Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி என்ன சொந்தமாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியே வந்து அவன் காசு பணத்தெல்லாம் வந்து ரொம்ப வந்து கம்மியாக்கிட்டே வந்துகிட்டு இருக்கானே, முதல்ல என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்லிட்டு, தம்பி பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஆல்ரெடி ரெண்டு மூணு பிஸ்னஸ் வந்து பண்ணேன், ஆனால் அது எதுவும் செட் ஆகலை. இப்போ புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆரம்பிக்கணும். தம்பி புதுசாக ஆரம்பிக்கிறேங்கிற பேரில் வந்து நீங்கள் பணம் காசுலாம் வந்து ரொம்ப வந்து மதிக்காமல் நீங்கள் ரொம்ப வந்து இழந்துக்கிட்டு இருக்கீங்க. அது எங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா அதை மட்டும் கேட்டு நடந்துக்கோங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நம்ம கிட்ட தான் கடை இருக்குல்ல, அங்கேயே வந்து வேலை பார்த்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா எனக்கு திறமை இல்லை, தகுதி இல்லை, நான் வந்து பிஸ்னஸ் பண்ண லாய்க்கு இல்லை, ராகவன் மாதிரி என்னையும் கூட்டத்தில் ஒரு ஆளாக வந்து நிற்க சொல்கிறீங்களா, அது எனக்கெல்லாம் வந்து செட் ஆகாது, ராகவனுக்கு வேணால் செட் ஆகும்னு சொன்னோன்னே கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நிறுத்துங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், எனக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு தகுதி வேணும், அதெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. தேவையில்லாமல் இந்த வீட்டில் இருந்தோமா, ராகவன் வந்து அவன் என்னென்ன செய்யணும்னு யோசனை எல்லாம் கொடுக்குறீங்களா, அது உங்கள் குடும்ப பஞ்சாயத்து, அதுக்குள்ளே நான் வரமாட்டேன். அதே மாதிரி எனக்கு தேவையில்லாமல் வந்து அறிவுரை கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லி கை தூக்கி செமையாக வந்து கண்மணியை வந்து ஓட ஓட மிரட்டுறாப்புல அந்த இடத்துல கார்த்தி. எனக்கு பிஸ்னஸ் பண்ண தெரியாதாமே, இவங்க என்னமோ படித்த மாதிரி எத்தனையோ லட்சக்கணக்கில் காசெல்லாம் பார்த்த மாதிரியே வந்து சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து வெளுத்தெடுத்துடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி இந்த விஷயத்தை வந்து ராகவன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க. ராகவன் வந்து கடுப்பாயிட்டாங்க. எல்லாரும் சபையில் இருக்கிறப்ப வந்து கார்த்தி அன்னிக்கிட்ட மன்னிப்பு கேள்றா. நான் இதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? எங்கள் அப்பா எனக்கு காசு கொடுக்குறாங்க ராகவா, சரியா, உன்கிட்டேருந்து நான் காசு வாங்கலை, அண்ணி என்னமோ வந்து உனக்கு தான் பிஸ்னஸ் பண்ண வரலல்ல அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும் தானே சொன்னேன். அவங்க திரிச்சு பேசுவாங்க, நான் இந்த அளவுக்கு வந்து அழுவுற அளவுக்குலாம் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, என் மேலே தப்பே இல்லைப்பா. டேய் உன் மேலே தப்பு இருக்குது இல்லைங்கிற விஷயம்லாம் விட்டு தொலை, நீ வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, அதுவும் கண்மணிக்கிட்ட. அப்பா என்னப்பா சொல்கிற, உனக்கு பிஸ்னஸில் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுக்குன்னு எல்லாரும் முன்னாடி வந்து அதை எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்க முடியாது, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து, சரிப்பா இவருக்கும் வந்து பொறுப்பு கொடுத்தா நல்லா இருக்குமாமா, நம்ம கடையிலேருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறமேட்டுக்கு தனியாக போனால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு என்ன வரலங்கிற விஷயத்த வந்து நம்ம எப்படிமா சொல்ல முடியும்? அப்போனா எல்லாத்தையும் வந்து நம்ம கடையில் வந்து ஏ டு இசட் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட இடம்லாம் இருக்குது. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தனியாக வந்து பர்ஃபார்மன்ஸாக ஆரம்பிக்கிட்டோம். எல்லோரும் படித்ததுக்கப்புறமேட்டு தானே பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் பண்ணுறாங்க. நீங்களும் படிச்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல, ஆனால் அனுபவம் வேணும்ல. அதனால ஒரு ஆறு மாதம் ஏன் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு இன்னொரு கடையை வந்து சூப்பராக வந்து ஆரம்பிச்சிடலாம். அந்த பிரான்ச்சுக்கு வந்து நீங்களே ஹெட் ஆகிக்கங்க, உங்களால் ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி அண்ணி வீரா சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வள்ளிலேருந்து எல்லோரும் சொன்னனால சரிங்கிறாங்க.
கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கே மாமா எல்லாருக்கும் வந்து பொறுப்பை வந்து பிரித்து கொடுங்கன்னு சொன்னோன்னே இனிமேட்டு பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து நம்ம கார்த்தி தான் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கியாரி போட்டுருது நம்ம ராகவனுக்கு. இத்தனை நாளாக வந்து அந்த வேலையை எல்லாத்தையும் வந்து நம்ம ராகவன் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அக்கௌண்ட்ஸு எல்லாம் கணக்கு வழக்கு அது எல்லாத்தையும் வந்து நம்ம வீரா வந்து பார்த்துக்கிட்டோம், அதுவும் மார்க்கெட்டிங்லேருந்து எல்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சுத்தமாக வந்து புரியல நம்ம ராகவனுக்கு. அப்போனா நான் என்ன பண்ணுறது, இத்தனை நாளாக வந்து எனக்கு தானே எல்லாத்தையும் வந்து பொறுப்பு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ எதுவுமே இல்லைன்னா நான் என்னத்தை செய்வேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ராகவன் அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து கண்மணி வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்னென்ன பொறுப்பு யார் யார் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ராகவா எல்லாத்தையும் இவங்க கரெக்டாக பண்ணுறாங்களான்னு மேலே வந்து பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேஷுவலாக சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, இத்தனை நாளாக வந்து கடையில் வந்து நீங்கள் தான் காலரை தூக்கி வச்சுட்டு மாஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க. உங்கள் பேச்சு கேட்டு அப்பயே வந்து யாரும் நடந்துக்கல, இப்போ அது கூட இல்லை உங்களுக்கு. நான் என்னத்தை சொல்கிறது, நீங்கள் இப்போ கடையில் சாதாரண ஒரு ஆளாக ஆகிட்டீங்க. பழையபடி வந்து நீங்கள் கெத்தெல்லாம் காட்டவே முடியாது. வீரா தான் வந்து பிளான் பண்ணி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி முத்தண்ணனை வேலையை விட்டு தூக்கணும்ல, அதுக்கு பழி வாங்குற குணத்தில் தான் வந்து எல்லாரும் வந்து நடந்துக்கிறாங்க. ஏன் உங்கள் அப்பா கூட அப்படி தான் நடந்துக்கிறாங்க. இவ்வளோ நாளாக உங்ககிட்ட தானே எல்லாமே இருந்துச்சு, உங்ககிட்டேருந்து எடுத்து எல்லாத்துக்கும் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோமே, ராகவனுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியலங்கிற மாதிரி அவங்க யோசிக்கலை பார்த்தீங்களா. உங்கள் அப்பா கூட உங்களை வந்து மதிக்கவே இல்லை, உங்கள் திறமையை வந்து அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. பார்த்துக்கங்க, ஏதோ உண்மையை என்னால் சொல்ல முடிஞ்சிச்சு சொன்னேன், நான் கேட்குறேன்னு மாமா கிட்டலாம் எதுவும் கேட்க வேணாம்னு சொல்லி அந்த இடத்துல கண்மணி வந்து ராகவனை வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து தோண வச்சு ராமச்சந்திரன் கிட்ட வந்து சொத்தை பிரித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கலான் இருக்காரு போல இருக்குது நம்ம ராகவன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.